நீங்க போனை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், சேலத்தில் கலக்கிய உதயநிதி, உதயநிதியோட சேலத்தின் இளைஞரணி மாநாட்டில் 5 லட்சம் பேர் பங்கேற்றதால் சேலமே ஸ்தம்பித்தது அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் நீங்க எல்லாருமே நியூஸ்ல பார்த்திருக்கலாம். உண்மையாவே திமுகவோட இளைஞரணி இரண்டாவது மிகப்பெரிய மாநாடு சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாநாடு இப்ப நடக்கிறதுக்கான காரணம் என்ன? உதயநிதி வந்து பாத்தீங்கன்னா அடுத்து துணை முதலமைச்சர் ஆக போறாரா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா 2024 தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இளைஞர்கள் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி வந்து பாத்தீங்கன்னா கவர்ந்துட்டாரா, உதயநிதி பின்னாடி மிகப்பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இளைஞர் கூட்டம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத பாக்குறதுக்காக இந்த மாநாடா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். உண்மையாவே என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இந்த மாநாட்டினால எதுவும் எழுச்சி பிறக்க போதா? திமுக வந்து பாத்தீங்கன்னா இனிமே அசைக்க முடியாத ஒரு சக்தியா தமிழ்நாட்டுல இன்னும் பல ஆண்டுகள் இருக்க போதா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நீங்க இது போல வீடியோக்களை பார்க்க முடியும். இப்ப என்ன சொல்றேன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா கலைஞருடைய பேச்சை கேட்டிருக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவருடைய பேச்சை கூட கேட்டிருக்கலாம். அதே போல உதயநிதியுடைய பேச்சுக்களையும் நீங்க எல்லாருமே கேட்டிருக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா திமுகல மிகப்பெரிய லெவல்ல ஒரு இளைஞர் அணியை வந்து பாத்தீங்கன்னா தொடங்கினாரு. இளைஞர் அணி தொடங்கி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை பயணம் என்பது ரொம்ப தூரம்னு சொல்லலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாரிசுங்கிற ஒரு பட்டம் இன்ன வரைக்கும் எல்லாரும் சொன்னா கூட, இந்த எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி நான் வந்த விதம் வேற, நீ வந்த விதம் வேற அப்படிங்கிற மாதிரி உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்ததுங்கிறது வந்து வாரிசா இருந்தா கூட கொஞ்சம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு பொறுமையா தான் வந்தாரு. ஒரு ஒரு ஸ்டேஜையும் தாண்டி தாண்டி வந்தாரு. ஆனால் உதயநிதிக்கு பின்னாடி ஒரு எழுச்சி இருக்கா? உதயநிதியுடைய இந்த மாநாட்டுக்கு பின்னாடி என்னென்ன மிகப்பெரிய அரசியல்லாம் இருக்கு? 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்ட லெவல்ல 40 தொகுதியும், புதுச்சேரி தமிழகம் உட்பட 40 தொகுதியுமே வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி தலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் நடக்க போகுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா திமுக மிகப்பெரிய லெவல்ல ஒரு கிசுகிசு நடந்தது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ரொம்ப முடியாம இருக்காரு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா துணை முதல்வர் பதவியை வந்து உதயநிதிக்கு தான் கொடுக்கணும், உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் பார்க்க போறாரு, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப முடியாம இருக்காரு அப்படி இப்படின்ட்டு நிறைய ஒரு என்ன சொல்றது அப்படி இப்படின்னு ஒரு நியூஸ் எல்லாம் வந்துச்சு. ஆனா எல்லாமே பொய் அப்படின்ட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாரு. சரி, மேட்ருக்கு வாப்பா, இப்ப எவ்வளவு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, நீ ஏகப்பட்டதெல்லாம் பேசிட்டு இருக்க, பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போறவங்களுக்கு பிஸ்கட்டு, தண்ணி பாட்டிலு, இருக்கிற எல்லா பாட்டிலுமே கொடுத்து பிரம்மாண்ட லெவல்ல இது நடந்துகிட்டு இருக்கு, மாநாடு நடந்துகிட்டு இருக்கு, மாநாடை பத்தி பேசுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாநாடு மிகப்பெரிய லெவல்ல பிரம்மாண்டமாக வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி தலைமையில நடைபெற்றுட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா உதயநிதிக்கு வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களுடைய எழுச்சி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மிக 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 குறைவுதான். காரணம் என்ன தெரியுமா? உதயநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உடனே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப ஃபாஸ்டாவே வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த பதவிகளை உடனே வாங்கிட்டாரு. ஏன்னா நமக்கு தெரிஞ்சவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து திமுகல வந்து பாத்தீங்கன்னா முதற்கட்டமா அவர் வந்து இளைஞரணி செயலாளரா ஆறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா 2021 தேர்தல் அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து சேப்பாக்கம் அவருக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அப்புறம் போய் நிக்கிறாரு, வெற்றி பெற்றாரு, அதெல்லாம் மேட்டர் கிடையாது. அதுக்கப்புறம் உடனே வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவி, விளையாட்டுத்துறை அமைச்சர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை அவர் கத்துக்கணும், அவருக்கு பொறுமையா எல்லாத்தையும் கொடுக்கணும். அதுக்காக தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுமையா, தம்பி கொஞ்சம் பொறுமையா இருங்க, தேர்தல் முடியட்டும், 40 தொகுதி உங்க கண்ணு முன்னாடி விடுறேன். ஏன்னா 40 தொகுதி வெற்றி பெற்றாதான் அங்க இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா திமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு திமுக வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா வெற்றிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இவங்க தேடி போக தேவையில்ல, வெற்றி தானா வந்து பாத்தீங்கன்னா திமுகவை தேடி வரும். காரணம் என்ன? இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, மோடி வந்துருவாரு, மோடி வந்துருவாரு, எப்பா தமிழ்நாட்டுல மோடி வந்துருவாரு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியே இந்தியா கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மிக பிரம்மாண்டமாக, அதாவது இன்னைக்கு கூட சர்வே எடுத்தா கூட 99% வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஆதரவு பெருகி இருக்கு. அதனால எப்படி பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதிக்கு இது ஒரு நல்ல ஒரு மாநாடா அமையுங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த 40 தொகுதியில எப்படி வெற்றி பெறாரு? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டுல பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா முதற்கட்டமாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய யார் சொல்றது அங்க இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர், கழக பொதுச் செயலாளர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த கட்சிக்குள்ள. எல்லாருமே இதுல பங்கேற்றிருக்காங்க. பங்கேற்றிருந்தா மட்டும் பத்தாது, இதுல எல்லா விஷயங்களும் பேசப்படுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா முதற்கட்டமாக நீட்டு, அப்புறம் இந்த மாநில உரிமை மீட்பு இந்த மாநாடுங்கிறது தான். அதாவது வந்து பாத்தீங்கன்னா மாநில உரிமைகளை மீட்கும் மாநாடுங்கிற ஒரு மாதிரி தான் இதை வச்சிருக்காங்க பேரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உதயநிதியுடைய இந்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் பல கட்சிகள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திராவிடம்னா என்ன, திராவிடம்னா என்னன்னே நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க, திராவிடம்னு என்னன்னு சொன்னா நானே வந்து அந்த கட்சியில சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டுல, இந்த உதயநிதியோட இந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா திராவிடம்னா என்ன, அது என்னங்கிறதெல்லாம் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நான் வீடியோ இப்போ வந்து எடுத்துட்டு இருக்கனால மிக பிரம்மாண்டமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாடு நடக்குது. பிரியாணி பிரியாணி பரபரப்பா எல்லாருக்கும் பிரியாணி, வந்துட்டு போறவங்க எல்லாருக்குமே பிரியாணி. அதனால வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட அடுத்த தலைவராக அடுத்த ஒரு மிகப்பெரிய பெரிய ஒரு பெரிய பதவிக்கு வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி வருவாரா வருகிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது 40 தொகுதி அந்த நாடாளுமன்ற தேர்தலில் தெரிஞ்சு போயிடும். அதுக்காக தான் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் பதவியை கொஞ்சம் தம்பி கொஞ்சம் பொறுமையாயிரு, அந்த 40 தொகுதியை வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டு வா, வெற்றி வாகை சூடி வா, உனக்கு வந்து அந்த பதவி நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் பொறுமை காக்க சொல்றாரு. அதனால இந்த மிகப்பெரிய மாநாடுனால மாநாடே நடத்தலைனாலும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு பேரு இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டுக்களை அள்ளி கொடுக்குங்கிறது தான் யதார்த்தமான நியூஸா இருக்கு. அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். இவங்க எப்ப இந்தியா கூட்டணியில இருந்து வெளியே போனா, அதாவது திமுக இந்தியா கூட்டணியில இருந்து வெளியில போயிருச்சுன்னா சுத்தமா ஓட்டே கிடைக்காது, ஒரு ஓட்டு கூட கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். ஆனா இந்த இந்தியா கூட்டணிங்கிற ஒரு பேரு, மோடி வந்துருவார் மோடி வந்துருவார் அப்படிங்கிற ஒரு பேரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த ராமர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து நிறைய பேர், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பல முக்கிய நபர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் புறக்கணிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இப்ப வந்து பாத்தீங்கன்னா திமுக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் 2024ல 40 தொகுதியையும் வெற்றி பெற போது. 40 தொகுதி வேணாம், ரொம்ப வேணாங்க, ஒரு 30. நான் ஏன் 40 தொகுதி, நான் என்ன திமுக காரனா? திமுக காரனும் கிடையாது, நான் ஒரு பொதுநலவாதி அப்படின்னு வச்சுங்களேன். காங்கிரஸ்னா காங்கிரஸ், பாஜகனா பாஜக, அதிமுகனா அதிமுக, திமுகனா திமுக, நாம் தமிழர்னா நாம் தமிழர், எதுல வேணா வச்சுக்கோங்க. நான் சொல்றேன் என்னன்னா 40 தொகுதிகள்ல கண்டிப்பாக 30 தொகுதி வந்து பாத்தீங்கன்னா திமுக கண்டிப்பா வெற்றி பெற போகுது. இதனால விரைவில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு உதயநிதி துணை முதல்வர் ஆக போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி உங்கள்கிட்ட நான் இப்பவே சொல்லிடுறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய எழுச்சி மாநாடுங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு காலகட்டத்துல நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தா கேளுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்றேன். மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல அவர் ஒரு எழுச்சி மாநாடை நடத்தினாரு. அப்பயே இந்த மாதிரி பாடல்கள்லாம் வெளியிட்டாங்க. இப்பயும் பாடல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பாடல் வெளியிட்டாங்க. அது என்ன பாடல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தளபதி எங்க தளபதி, கழகம் காக்கும் தளபதி அப்படி இப்படின்ட்டு ஒரு பாட்டெல்லாம் இது பண்ணாங்க. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த உதயநிதிக்கு ஒரு மாதிரி ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கல. ஆனால் இந்த 40 தொகுதியில அவர் எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்பு சுத்த போறாரு, எப்படி கம்ப விளாச போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு மக்கள், தமிழக மக்கள் தானாக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உதயநிதினா அது என்னப்பா பண கூட்டம், சும்மா அவர் அப்பா வச்சு அரசியலுக்கு வந்தாரு, என்னையாது அப்படி இப்படின்னு சொல்ற கூட்டம்லாம் கடைசியா இன்னொரு என்ன சொல்றது, இன்னும் கொஞ்ச நாள்ல ஓ உதயநிதிப்பா, ஏய் 40 தொகுதி அப்படி, ஏ அது இதுல ஜெயிச்சுட்டாருப்பா அப்படி இப்படின்ட்டு மக்களை மாறும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் அப்படிங்கிறத சொல்லிட்டு விடைபெறுகிறேன். உதயநிதியுடைய இந்த பிரம்மாண்ட மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள். உதயநிதி துணை முதல்வராகவும் வாழ்த்துக்கள். உதயநிதி மிகப்பெரிய லெவல்ல தமிழ்நாட்டோட அடுத்த முதலமைச்சர் ஆனா கூட கேள்வி யாரும் கேட்கறதுக்கு இல்லைல்ல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும். தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்தியா கூட்டணிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு பேர்னால திமுக குளிர் காய்கிறது. அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதுதான் இப்போ வரைக்கும் உள்ள செய்தி. நன்றி.